வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் மிக்சிங் காதல் வந்து ட்ரெய்லர் பார்த்தோம் பாட்டு பார்த்தோம் மிக மிக அற்புதமாக இருந்துச்சு இஸ்மாயில் சார் ஒரு கை தட்டலாம் அதில் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு ஹீரோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க சார் நீங்கள் காசு கொடுத்தீங்களா நீங்கள் காசு வாங்கினீங்களா இல்லை நாலஞ்சு பொண்ணு கூட பொறலாரு ஆனால் ஆ பொறாமல் இருக்குல்ல வேறு லெவலில் போறாமல் போடுங்க உங்களுக்கு இல்லை புரியுதா இல்லையா இல்லை சார் ஒன்றுமே பண்ணலையா நீங்கள் வேறு கஷ்டப்படுவேன் சொன்னீங்க ஓ அப்படியா சரி இல்லை ஒன்றுமே பண்ணலான் ஆனால் படத்தில் இல்லைங்க இந்த படத்தில் நடிக்கிறக்கே அவர் தான் காசு கொடுக்கணும் ஏன்னா படம் பார்க்குறங்க பாரு எங்கள் பாரு தா அவர் சொல்கிறாரு எனக்கு பொறாமையாக இருக்குங்கிறாரு ஸோ அந்த மாதிரி பிரம்மாண்டமாக பிரமாதமாக பண்ணிக்காங்க இந்த கேமரா மேனுக்கு உண்மையில கழிச்சாட்டினா பிரமாதமாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார் சூப்பர் சார் கேமரா நல்லா பண்ணியிருக்காங்க எடிட்டர் நல்லா மியூசிக் எடிட்டர் ரெண்டு பேருமே இணையா ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் நல்ல படமாக பண்ணியிருக்கீங்க நீங்கள் ஏன்னா இஸ்மாயில் சார் வந்து ரொம்ப நல்ல மனிதர் இப்போ எனக்கு வந்து ஃபேமிலி பிரச்சனை வேலை வேலைச்சேரியில் வந்து ஒரு ஏழு மணிக்கு அங்கே இருக்கணும் ஆனால் நான் ஒரு அஞ்சரைக்கெலாம் கேட்டேன் வந்துடுறேன் வந்துடுறேனே இல்லை அஞ்சே மக்கா ஆறே முக்கால் ஆறேகாலுக்கு வாங்கினார் ஆனால் லேட் ஆச்சு ஏன்னா அவரோட அன்பு அவரோட அன்புக்காக இத்தனை பேரும் எதுவுமே சொல்ல உட்காந்துருக்காங்கன்னா இஸ்மாயில் சாரோட அன்பு எப்பவுமே அவர் நல்ல மனிதர் அதே மாதிரி நம்ம விஜயபுரலேண்ண வந்திருக்காங்க என்னண்ணா சரிக்கிறீங்க மேடையில் எல்லாரையும் வந்து பெயர் சொல்லலை ஏன்னா சௌந்தராக இருக்கார் பின்னாடி நிறையா இருக்காங்க எல்லாம் சொல்லிட்டோம் அப்புறம் துரசா இருக்கார் அனைவருக்குமே வணக்கத்தையும் வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறேன் நான் ரொம்ப லேட்டாக பேச வேண்டாம்னு நினைக்கிறேன் ரொம்ப சீக்கிரம் பேசணும்னு நினைக்கிறேன் இந்த படம் மிக மிகப்பெரிய வெற்றி அடையணும் ஒரே ஒன்று தான் சொல்கிறேன் எனக்கு ரொம்ப இதுலன்னா இந்த இடத்துல பிடிக்காத விஷயம் என்னென்னா ஆண்கள் தண்ணி அடிக்கிறதே நான் விரும்புறதில்லை பெண்கள் தண்ணி அடிக்கிறாங்க இல்லை உண்மையிலே அடிக்கிறீங்களாங்க படத்துக்கு தானே இல்லை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக உண்மையிலே அடித்த மாதிரி இருந்துச்சு எனக்கு சரி நான் நினச்சேன் இவர் டைரக்டரே ரொம்ப நியாயமானவர் தண்ணி அடிக்க மாட்டார் ஹீரோயின்களாக வாங்கி நான் தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வடிச்சுங்க சொல்லி நடித்தாங்களோ அப்படின்னு நினச்சேன் அதில் வேறு ஒரு அம்மா வந்து இஸ்மாயிலுக்கு கிஸ்மா கன்ஃஸ் ஆகிட்டேன் நான் கூட கேட்டேன் என்னங்க எப்போங்க கிஸ் அடிச்சார் அப்போம்மா இப்போமானு கேட்டேன் அவங்களுக்கு கண்டுக்காக போயிட்டாங்க ஸோ இந்த மாதிரி நிறையா குழப்பங்களில் நிறையா சந்தோஷமான நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இதில் வந்திருக்க அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் மீடியா அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் எப்போவும் சொல்கிற மாதிரி தான் அம்மா அப்பா போய்ச்ச கேளுங்க உலகத்திலே வந்து முருகரும் விநாயகரும் கூட உலகம்னால் என்னன்னு காமிச்சாங்க அந்த தாயும் தந்தையும் உலகத்தில் மிக சிறந்த நண்பர்கள் சிறந்த குரு சிறந்த தெய்வம் அதை மதிங்க அதுக்கப்புறம் எவ்வளோ பணக்காரனாக இருந்தாலும் சரி எவ்வளோ கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி எவ்வளோ ஆளாக இருந்தாலும் சரி சாகும்போது உன் கூட ஒருத்தர் கூட வர மாட்டாங்க இருக்கிற வரைக்கும் நல்லவனாக இருக்கணும் இருக்கிற வரைக்கும் உயிரோட வரைக்கும் நல்லவனாக இருக்கணும் செத்ததுக்கு அப்புறம் சாகும் போது கூட பெரிய பெரிய ஆள் அரண்மனை வச்சுருக்காங்க எல்லாம் வச்சுருக்கலாம் ஆயிரம் லட்சக்கணக்கில் டாக்டர் இருக்கலாம் எமன் வரும்போது உங்களை கூட்டிகிட்டு போகும்போது ஒருத்தம் கூட கூட வர மாட்டான் நீங்கள் செஞ்ச புண்ணியம் மட்டுமே கூட வரும் புண்ணியம் எங்கெங்கே செய்யணுமோ அங்கெல்லாம் புண்ணியம் செஞ்சுருங்க தவறுகள் செய்கிற அத்தனை பேருக்கும் இதை நான் சொல்கிறது நன்றி விட பெருமனு எப்பவுமே சொல்கிற மாதிரி உலகத்திலே மூத்த மொழி என் தாய்மொழி நம் தாய்மொழி தமிழ்மொழி அந்த தமிழ் வாழ்க தமிழ் வெல்க தமிழன் வெந்தே தீர்வான் நன்றி ஜெய்ஹிந்த் ஞாபகம் டார்